தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 9:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், அதாவது வட இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் நேற்றுக்கு நிலவி வந்த அந்த Ditwah புயல் அமைப்பானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசை தற்போது அப்படி பார்க்கும் பொழுது தென்கிழக்கு கிழக்கு திசையாகவும் இப்படி மாற்றி மாற்றி தன்னுடைய திசையை மாற்றி அமைத்து கொண்டே மேற்கு வடமேற்கு திசையாக தமிழக கரை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நம்ம கடந்த கால அறிக்கையில் சொல்லியிருக்கோம். இதற்கு உயரழுத்தத்தின் பிடிகள் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது தெற்கு நோக்கி தள்ளும், இது வடக்கு நோக்கி முன்னேறினாலும் அது வட தமிழகம் வரைக்கும் சென்று அது அதற்கு மேலே போகிறதுக்கான ஒரு லிமிட் இல்லைன்றது நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம கடந்த கால அறிக்கையில் பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஊடகங்களில் வந்து சில இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதாவது யூட்டன் போடும், எட்டு போட போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எதன் ரீசன் அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. உயரழுத்தம் இருக்குது, எங்கே போனாலும் அது வந்து தள்ளும். அப்போ தள்ளுன்னும் போது இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு ஆனது இப்போ